Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம சிதம்பரம் கிருஷ்ண விலாஸ்ல தான் இருக்காங்க. சிதம்பரம் அப்படின்னா எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னா சிதம்பரம் kosthu தாங்க. இந்த சிதம்பரம் kosthu வந்து இந்த கிருஷ்ண விலாஸ்ல நான் நேற்று சாப்பிட்டேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி, உங்க கடையில எனக்கு வந்து வீடியோ கொடுக்க முடியுமான்னு கேட்ட உடனே வந்து அவங்க ஓனர்ஸ் எல்லாம் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷங்க.
இந்த சிதம்பரம் கொஸ்துன்றதை வந்து அதாவது ஆல் தமிழ்நாடு ஹோட்டலில் சிதம்பரம் kosthu தான் எழுதுவாங்க. அவங்க ஹோட்டல் பேரை எழுத மாட்டாங்க. சிதம்பரம் கொஸ்துன்றது எங்களுடைய ஹோட்டல் பேர் தான். எங்களுடைய ஹோட்டல் பேரை அவங்க எழுத மாட்டாங்க. அதனால் சிதம்பரம் கொஸ்துன்றது ப்ளைனாக எழுதிடுவாங்க. அவங்க சிதம்பரம் கொஸ்துனா எங்கள் கடை தான், வேறு எங்கேயுமே இந்த மாதிரி kosthu கிடைக்காது.
இதுக்காக வந்து இன்னைக்கு அவங்க மாஸ்டர் நமக்கு இந்த சிதம்பரம் kosthu செஞ்சும் காட்டினாங்க. சார் கிட்ட நான் நைட்டு கேட்டேன். அருண் சார் இவங்களோட மச்சான் வந்து வெளியூர் போயிட்டாங்க. இருந்தாலும் அவங்க கிட்ட கேட்டுட்டு, அதுவும் விக்னேஷ் கிச்சன் விக்னேஷ் தான் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க கிட்ட கேட்டு சார் என்கிட்ட பேசினாரு. நீங்க போங்க மேடம், நான் உங்களுக்கு கன்வே பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து இன்னைக்கு மத்தியானம் நாங்கள் லஞ்ச் முடிச்சுட்டு இப்போ இந்த kosthu எடுக்க போறோங்க, வீடியோ எடுக்க போறோம். நீங்க சிதம்பரம் வந்தா கண்டிப்பா இந்த இந்த கிருஷ்ண விலாஸ்ல வந்து இந்த இட்லி kosthu சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா நான் சாப்பிட்டு பார்த்து தான் உங்களுக்கு சொல்றேன்.
இப்போ நம்ம போய் செய்ய ஆரம்பிக்கலாம் மேடம்.
ஓகே, போலாங்களா?
போகலாம்.
சிதம்பரம் நடராஜர் கோவிலேருந்து வெளியில் வந்த உடனே கொஞ்சம் தூரத்துலேயே மெயின் ரோட்டில் கிருஷ்ண விலாஸ் இருக்குங்க. ஈஸியாக கண்டுபிடிக்கிற தூரத்தில் தான் இருக்குது. இங்கே வந்து நாங்கள் லஞ்ச் எடுத்துக்கிட்டோம். லஞ்சுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாம்பார், ரசம், கூட்டு, தயிர் பச்சடி, பொரியல், வறுவல், இந்த மாதிரி புளிக்குழம்பு கூட ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. பாயசம் நல்லா இருந்துச்சு. டிஃபனு, லஞ்சு எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் இவங்கக்கிட்ட ஸ்வீட், காரம் எல்லாமே வச்சுருக்காங்க. என்னென்ன ஸ்வீட் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸு எல்லாமே வந்து அந்த ஸ்வீட்டு கீழேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காரம் வெரைட்டிஸுமே வந்து தட்டை, சீடை, முறுக்கு, ரிங் முறுக்கு இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ஸ்வீட் பார்த்திங்கன்னா கோதுமை அல்வா, சோமாசு, மைசூர் பாகு, லட்டு, மோத்தி லட்டு, ஜிலேபி எல்லாமே இருந்துச்சுங்க. சூரியகலா, சந்திரகலா, குலோப் ஜாமுன், ட்ரை குலோப் ஜாமுன், இன்னும் நிறைய மில்க் ஸ்வீட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க. நம்ம ஆர்டர் பண்ணினோம் அப்படின்னா அவங்க வந்து கொரியரில் நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சி கொடுப்பாங்க வீட்டுக்கு. அவங்களோட ஃபோன் நம்பர் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் சிதம்பரம் கிருஷ்ண விலாஸில் இந்த இட்லி kosthu சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கே வந்தேங்க. இட்லிக்கும் இந்த கொஸ்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க.
இப்போ நம்ம chidambaram kosthu Krishna Vilas ஃபேமஸ் இங்கே தாங்க வந்திருக்கோம். இப்போ பாருங்க, மாஸ்டர் நமக்காக அதை செஞ்சு காட்டுறாங்க. இங்கே செஞ்சு காட்டுறீங்களா மாஸ்டர்?
அதான்.
இன்னைக்கு செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறாங்க.
இப்போது தேவையான அளவுக்கு கடுகு தாளிச்சுக்கிறாங்க. ஒரு கிலோ கத்திரிக்காய் போட்டு kosthu செய்கிற அளவுக்கு பொருட்கள் எல்லாமே இன்றைக்கி சேர்த்துக்கிறாங்க.
காஞ்ச மிளகா கிள்ளி தாளிச்சிருக்கீங்க.
ஆ.
கொடுத்தது ரெண்டு சும்மா தேவையான அளவு தேவையான அளவு.
கடலைப்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்காங்க.
இப்போது கருவேப்பிலையும் சேர்த்தாச்சுங்க.
இது என்னது?
ஒரு லிட்டரு புளி தண்ணி.
புளித்தண்ணி ஒரு லிட்டர் ஊற்றுறீங்க.
ஆமாம்.
ஓகேங்க.
இப்போது ஒரு லிட்டர் அளவுக்கு புளித்தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க.
தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிட்டீங்க இல்லையா?
ஆ
ஓகே.
கட்டி பெருங்காயத்தை ஒரு பாத்திரத்தில் கரைச்சிட்டு அந்த தண்ணியை சேர்க்குறாங்க.
இப்போ இது எல்லாமே தாளிச்சிட்டிங்க. அடுத்து என்ன பண்ண போகிறீங்க?
தாளிச்சிச்சு. அடுத்தது கத்திரிக்காய், கத்திரிக்காய் சின்ன வெங்காயம் ரெண்டும் எண்ணெயில் விட்டு வதக்க போகிறோம்.
ஆ, நல்லா வதக்கிடுவீங்க.
ஆ வதக்க
ஓகேங்க. இப்போ இந்த வாணலியில் புளித்தண்ணியோட இந்த பொருட்கள்லாம் சேர்த்து கொதிக்குது.
அதான் கொதிக்குது.
இந்த வாணலியில் சின்ன வெங்காயமும் கத்திரிக்காயும் வதக்க போகிறாங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டாங்க.
ஆ
கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி முழுசாக தான் போடுவீங்க இல்லையா?
ஆ முழுசாக இதை வந்து கட் பண்ணி மூ மூணு இதாக போடும்.
ஓ ஓ ஓகே. ஓ, சின்ன வெங்காயம் ஒரு கப்பு.
சின்ன வெங்காயம் ஆமாம், அரை கிலோ ஒரு கிலோ.
ஓகே. ஓ ஆ, இப்போ ஒரு கிலோ செய்யறதுக்கு ஒரு முந்நூறு மில்லி எண்ணெய் ஊற்றிருப்பீங்களா?
ஆ முந்நூறு மில்லி எண்ணெய் ஊற்றணும்.
ஆ, ஒரு பக்கம் புளித்தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ கத்திரிக்காய் எண்ணெயில் சேர்த்துருக்காங்க. கூடவே சின்ன வெங்காயமும் சேர்த்தாச்சுங்க.
ஒரு கிலோ கத்திரிக்காய் எடுத்தால் அரை கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க.
எந்த அளவுக்கு வதங்கணுங்க மாஸ்டர் இந்த கத்திரிக்காய் சின்ன வெங்காயம்?
இது ஒரு கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரணும்.
நல்லா ப்ரௌன் கலராக மாறி வரணும்.
நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். இந்த இந்த கலருக்கு வரும்.
நல்லா வதங்கிறதுலேயே வெந்துடணும் இல்லைங்களா? நமக்காக வியூவர்ஸ் இன்னைக்கு வந்து நமக்கு செஞ்சும் காட்டுறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ கிருஷ்ணவிலாஸ் கொச்சு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மாஸ்டர், சொல்லுங்க.
இல்லை
எங்கள் கடையில் இது ஃபேமஸானது கிருஷ்ணவிலாஸில் அது நல்லாயிருக்கும்.
சரிங்க.
எல்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ,
இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க,
வந்தவங்க திரும்பி வருவாங்க கண்டிப்பாக.
வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. இப்போ எங்கள் கடையில் வந்து கம்மியாக போட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஒரு ஐம்பது போட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ,
இப்போ இப்போ வர வரப்போ இரநூறு முந்நூறு இந்த அளவுக்கு பிடிக்குது.
அந்த மாதிரி போடுறீங்க.
ஆமாம், கப்பு கணக்கில் பிடிக்குது.
ஓகே ஓகே, எல்லாரும் வராங்க.
வெளியூர்லேருந்து எல்லாம் வருவாங்க, கொஸ்துக்காக வருவாங்க. ஆறு மணி ஆகிட்டாக்கா சாயந்தரம் இட்லி கொஸ்தோட சாப்பிடுவாங்க.
சூப்பர்.
அது சொல்லு, வெளிநாட்டுக்கும் போகுதுன்னு சொல்லு.
ஓ
வெளிநாட்டு வெளிநாட்டுக்கு ஆமாம், வெளிநாட்டுக்கு
வெளிநாட்டுக்கு போதுமாப்பா,
ஓ, வெளிநாட்டுக்கு
வெளிநாட்டுக்கு
வெளிநாட்டுக்கும்
அனுப்புகிறீங்க.
ஆமாம்.
போகிறோம்.
சூப்பருங்க.
ஃபோன் பண்ணாங்கன்னா நாங்கள் அனுப்பி
இப்போ இது இன்னொரு
ஓ சொல்லுங்க. ஆ, இப்போ இது நல்லா வதங்கிருச்சு இல்லைங்களா?
வதங்கிடுச்சு, ப்ரௌன்
ம்.
கரும்பு கலரு.
கலர் வந்துச்சு, வந்து வெந்து போச்சு.
ஓ, இதுலேயே வெந்திருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க,
இது ஒரு வடித்தட்டில் மாற்றிட்டு அப்புறம் புளி தண்ணியில் போட்டுருவீங்களா?
ஆமாம், ஆ ஆமாங்க.
நல்லா வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் சின்ன வெங்காயத்தை அப்படியே புளியில் சேர்த்துருவீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை, புளித்தண்ணியில் சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா நாலு இடி இடித்து அதுக்கப்புறம் சேர்த்தாதான் நல்லா சேர்ந்து கலந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. காரத்துக்கு மிளகாய் மட்டும்தானே கிள்ளி தாளிச்சிருக்கீங்கன்னு கேட்டோம். இதுக்கடையில் ஒரு பொடியை கொண்டு வந்து வச்சாங்க. இந்த பொடி தான் வந்து இந்த கொஸ்துக்கே டேஸ்ட் கொடுக்குறது அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொடியோட அளவு நம்ம கேட்டதுக்கு நூறு கிராம் கொத்தமல்லியும் கூடவே வந்து நூறு கிராம் கடலைப்பருப்பு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் ட்ரையாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுட்டு இதில் சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. இந்த பொடி போட்டால் தான் டேஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாங்க.
இதுதான் அந்த கொஸ்தோட
ஆமாங்க ஆமாங்க.
தேவை சரி, நல்லா கரெக்டாக சொல்லுங்க.
டேஸ்ட் சீக்ரெட் பொடி தான் கொஸ்துவோட சீக்ரெட் பொடி அப்படின்னு கூட சொல்லலாம். எவ்வளோ சீக்ரெட்டான பொடி நமக்காக செஞ்சு காட்டுறாங்க பாருங்களேன்.
எண்ணெயில் பொரித்து வச்சுருக்க கத்திரிக்காய் சின்ன வெங்காயத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இந்த மாதிரி இடிச்சுக்கிறாங்க. இடிக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணியே விடாமல் தான் இடிக்கிறாங்க. இங்கே இந்த மாதிரி இடிக்கிறாங்க. நம்ம வீட்டில் கொஞ்சமாக செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மத்து வச்சுட்டு அதில் இடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி
அப்படியே
இந்த அளவுக்கு மசிச்சாச்சு பாருங்க.
வச்சாச்சு. ஒன்றும் பாதியுமா ஒன்றும் பாதிமா வச்சாச்சு.
ஆ, இப்போ இடிச்சதை இதோட சேர்க்குறீங்க இல்லையா?
ஆ சரி,
இடித்த கத்திரிக்காய் வெங்காய கலவையை நல்லா கொதித்து சுண்டி வந்திருக்க புளித்தண்ணியோடு இப்போ சேர்த்துட்டாங்க.
நல்லா கலந்து விட்டுட்டீங்க.
நல்லா கலந்து விடுறாங்க.
இப்போ kosthu சீக்ரெட் பொடி சேர்த்தாச்சுங்க. கொஸ்துக்கு டேஸ்ட் கொடுக்குற பொடின்னு சொல்லலாம்.
ஆ
இது சேர்த்தோடனே நல்ல ஒரு திக்னஸ் கொடுத்துருக்கு பாருங்க.
தனியாக, காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு இதெல்லாம் வறுத்து அரைச்ச பொடி வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே சேர்த்துறாங்க. கொஞ்சம் மட்டும்தான் மீதி வச்சுருக்காங்க.
இன்னும் நல்லா சுண்டி வரணுங்களா?
நல்லா சுண்டி வரணும்.
சுருளை வதங்கணும்.
ஆ சுண்டி வரணும்.
இப்போ நல்லெண்ணெய் ஃபைனலாக சேர்க்குறீங்க.
ஆமாம், பையெல்லாம் சரி.
சரி, இரநூறு மில்லி.
இரநூறு ஊற்றுருங்க.
நல்லெண்ணெய் ஊற்றினதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க.
நல்லெண்ணெய் செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சுத்தமான பொருள் ஆரோக்கியமாக இந்த மாதிரி சேர்க்கறதுனால தான் அந்த வாசமே சொல்லுதுங்க. பாருங்க, நல்லெண்ணெய் கூட செக்கு எண்ணெய் தான் சேர்த்துருக்காங்க. கொத்தமல்லி இலை சேர்க்குறீங்க இல்லையா?
கொத்தமல்லி லைட்டாக.
ஓகேங்க
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஓகேங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. Super super.
இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் செமிசாலிடாக இருக்குங்க. ஆனால் இறக்கி வச்சு நல்லா ஆறும்போது இதுவே நல்லா கெட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிதம்பரம் ஃபேமஸ் kosthu ரெடிங்க. அதுவும் கிருஷ்ணவிலாஸ் kosthu இப்போ ரெடியாக இருக்குங்க. கிருஷ்ணவிலாஸில் தான் வந்து சிதம்பரத்தில் இந்த kosthu ரொம்ப ஃபேமஸுங்க. ரொம்ப நல்லா நமக்காக செஞ்சு காட்டியிருக்காங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க.
Chidambaram போயிட்டு நம்ம இந்த கொஸ்துவை டேஸ்ட் பார்க்காம எப்படிங்க வர்றது? அதனால் நாங்களும் கிருஷ்ணவிலாஸில் மொதல் நாள் நைட்டே சாப்பிட்டோம். அது பாருங்கள், பக்கெட்டில் வச்சுருக்கும்போது பார்த்தா தண்ணியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் நேரம் ஆக ஆக இந்த மாதிரி நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு சுண்டி வந்துடுதுங்க. இட்லிக்கும் இந்த கொஸ்துக்கு சட்னி சாம்பாருக்கு எல்லாமே அருமையாக இருந்துச்சுங்க.
நீங்கள் நான் போகிறது எல்லாருக்கும் வீடியோ காட்டுறேன்.
கண்டிப்பாங்க, நானே இப்போ டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன்.
கண்டிப்பாக. ஆமாம், ஒரு நாள்
நல்ல வெங்காயம், அந்த கொத்தமல்லி மணத்தோட அந்த கத்திரிக்காய் எல்லாம் இடிச்சு போட்டது. Thank you master. வாங்க வாங்க, கிருஷ்ண விலாஸ் ஸ்பெஷல் மாஸ்டர் பார்த்துக்கணும் இல்லையா எல்லாரும்?
கிட்ட வா.
இவர் தாங்க அந்த kosthu பண்றவரு. நமக்காக வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சிதம்பரம் வந்தால் நீங்களும் இங்கே வந்து இந்த இட்லி kosthu சாப்பிட்டு பாருங்க. நானுமே நேற்று ஈவினிங் வந்து இங்கே இட்லி kosthu சாப்பிட்டேங்க. ஆனால் ஈவினிங் மட்டும்தான் இல்லைங்களா?
ஆமாம், மார்னிங் கிடையாது, ஒன்லி ஈவினிங்.
ஈவினிங்குமே வந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே வந்தால் தாங்க கிடைக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், கிடைக்கல, முடிஞ்சிருச்சு.
ஆமாம், கிடைக்காது கிடைக்காது.
ரொம்ப அருமையாக இருக்குங்க. எங்களுக்காக இந்த அளவுக்கு செஞ்சு காட்டுறீங்க. Thank you thank you
நீங்கள் இந்த கொஸ்தை பற்றி தெரியப்படுத்துறதுக்கு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது ரொம்ப நன்றி.
thank you
எங்களுடைய கிருஷ்ணவிலாஸ் சார்பாகவும் நன்றியை தெரிவிக்கிறேன்.
thank you தேங்க்யூங்க. கண்டிப்பாக சிதம்பரம் வந்தால் இந்த kosthu சாப்பிட்றதுக்காகவே நீங்கள் வந்து கிருஷ்ணவிலாஸ் வந்துட்டு போங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. kosthu அப்படின்னாலே சிதம்பரம் தான் ஃபேமஸ்ஸு. சிதம்பரத்துலேயே வந்து கிருஷ்ணவிலாஸ் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து இங்கே சாப்பிட்டு பாருங்கள். வீட்லேயும் செய்கிற மாதிரி மாஸ்டர் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்காங்க. Thank you thank you master. Thank you.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.